இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example sum seven point two two three பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ரோலின் தேற்றப்படி a n power a n into x power n plus a n minus one into x power n minus one plus etcetera plus a one into x plus a naught என்ற பல்லுறுப்பு கோவையின் இரு வேறு மெய்ப்பூஜ்யமாக்கிகளுக்கு இடையில் n into a n into x power n minus one plus n minus one into a n minus one into x power n minus two plus etcetera plus a one என்ற பல்லுறுப்பு கோவையின் ஒரு பூஜ்ஜியமாக்கி அமையும் என நிறுவுக. நமக்கு பாருங்கள், மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பல்லுறுப்பு கோவை. இந்த கொடுத்துருக்க பல்லுறுப்பு கோவை வந்து நம்ம பி ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இது நாமளாக எடுத்துருக்கிறதுனால என்க பி ஆஃப் எக்ஸுக்குன்னு கொடுத்து எழுத்து எழுதிட்டு பல்லுறுப்பு கோவையை என்கன்னு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க, இப்போ கொடுத்துருக்க இந்த பல்லுறுப்பு கோவையோட பூஜ்ஜியமாக்கி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பூஜ்ஜியமாக்கி இருக்குது. இந்த ரெண்டு பூஜ்ஜியமாக்கிகளுக்கு இடையில வந்து இந்த n into a n into x power n minus one plus n minus one into a n minus one into x power n minus two plus etcetera plus a one இதோடைய ஒரு பூஜ்ஜியமாக்கி இந்த ரெண்டு பூஜ்ஜியமாக்கிக்கும் இடையில அமையும் அப்படின்ட்டு நம்மள ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பல்லுறுப்பு கோவை வந்து இருவேறு பூஜ்ஜியமாக்கின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதை வந்து ஒன்று ஆல்ஃபான்னு எடுக்க போகிறோம், ஒன்று பீட்டான்னு எடுக்க போகிறோம். அதுதாங்க ஆல்ஃபா கமா பீட்டா என்பது இரு வேறு பூஜ்ஜியமாக்கிகள் என்க. இந்த ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் நாமளாக தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த பாலினாமியல் பல்லுறுப்பு கோவை, இதனுடைய பூஜ்ஜியமாக்கிகள் ரெண்டு வந்து ஆல்ஃபா பீட்டான்னு நம்ம எடுக்கும்போது இங்கே வந்து ஆல்ஃபா இப்போங்க லெஸ் தென் பீட்டா, இது என்னென்னா ஒரு மதிப்பு சின்னதாக இருக்கும், ஒரு மதிப்பு பெருசாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அப்போ பல்லுறுப்பு கோவைனாவே நமக்கு இது தொடர்ச்சியானதாகவும் இருக்கும், வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இப்போ ரோலின் தேற்றம் போய் நம்ம எடுத்து எழுதும் போது alpha comma beta in P of X அந்த வந்து தொடர்ச்சியானதாக இருக்கும், அதே போல் வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். அதுதான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து பி ஆஃப் எக்ஸை வந்து எக்ஸை பொறுத்து வகையிடலாமா? அப்போது பி டேஷ் இன்ட்டு எக்ஸ். இப்போ எக்ஸை பொறுத்து வகையிட்டாங்கன்னா இந்த ஏஎன் இருக்குது பார்த்தீங்களா. என்ன பண்ணுவோம், இந்த அடுக்கு இருக்கா, அடுக்கை பொறுத்து ஒரு தடவை வகையிடுவோமா? இப்போ வகையிடும் போது என்னாகும், மேலே என்ன இருக்குது, மறுபடியும் என் வருமா? இப்போ என் ஏஎன் அப்படியே வந்துடும் இன்ட்டு எக்ஸ் இங்கே என்ன வரும்? என் மைனஸ் ஒன்று. ஏன்னா வந்து ஃபார்முலா படி நமக்கு என் மைனஸ் ஒன்று. சரிங்களா? ப்ளஸ் எக்ஸ் எக்ஸ் கொண்டு வாங்கிட்டு நமக்கு அங்கே ஒன்று தான் வரும். ப்ளஸ் அடுத்து பாருங்கள், அங்கே எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகை இல்லாமா? அடுக்கு பொறுத்து வகையிட்டாங்கன்னா என்ன வரும்? என் மைனஸ் ஒன் ஒன்று முன்னே எழுதுவோமா? என் மைனஸ் ஒன் இன்ட்டு இந்த ஏஎன் மைனஸ் ஒன் அப்படியே வந்துடும். X power n minus one இது வந்து இங்கே கொடுத்துருக்கிறது இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். மைனஸ் ஒன்று ஒன்று வரும். சரிங்களா? அப்போ அந்த கொடுத்துருக்கிறதோட ஒன்று மைனஸ் பண்ணணும். ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் அடுத்து பாருங்கள் ஏ ஒன்னா. இப்போ இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கிறதுனால எக்ஸ் எக்ஸை கொண்டு நம்ம வகையிடும் போது நமக்கு என்ன வரும்? ஒன்று. சரிங்களா? ப்ளஸ் அடுத்து இப்போ ஏ நாட், இங்கே நமக்கு எக்ஸ் உறுப்பு கிடையாது. இப்போ ஏ நாட்னும் போது மா நமக்கு ஜீரோ. இப்போ நம்பர்ஸ் மட்டும் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஜீரோன்னு எடுத்து எழுதுவோம் பார்த்தீங்களா? சேம் அதே போல் தான் இங்கே நமக்கு எக்ஸ் உறுப்பு இல்லாமல் வந்திருக்கு. அப்போ இங்கே ஜீரோ ஆயிரும். இப்போ equal n into a n x power n minus one plus இங்கே பாருங்க n minus one into a a n minus one. இங்கே மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் இருக்கா? இப்போ கூட்டினா மைனஸ் ரெண்டு. இப்போ எக்ஸ் பவர் என் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ஒன்று ஒன்று பெருக்கும் போது அதுதான் நமக்கு கிடைக்கும். அப்போ ஏ ஒன். பி டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இங்கே வந்து நம்ம ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துருக்கோமா? இங்கே எக்ஸுக்கு பதில் நம்ம ஆல்ஃபான்னு கொடுத்தாலுமே நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். பீட்டான்னு கொடுத்தாலுமே எக்ஸுக்கு பதில் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போது P of alpha equal P of beta equal zero டேரெக்டாக நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம பாருங்கள் மூணு நிலையுமே நிரூபிச்சாச்சு. இப்போ மேலேயும் பாருங்கள் தொடர்ச்சியானதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம், வகையிடத்தக்கதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். இது ரெண்டும் நமக்கு சேமாக ஜீரோன்னு வந்துடுச்சு. மூணு நிலையும் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இதை வச்சு அப்போ நம்ம ரோலின் தேற்றம் படி எடுத்து எழுதும் போது என்ன வரும்? மூணாவதாக ஒரு உறுப்பு கிடைக்குமா? இப்போ ஆல்ரெடி நம்ம ஆல்ஃபா ஒன்று எடுத்திருக்கோம், பீட்டா ஒன்று எடுத்திருக்கோம். அந்த மூணாவதாக கிடைக்கிற உறுப்பை வந்து காமான்னு எடுத்துக்கலாமா? அப்போ gamma belongs to alpha comma beta. இப்போது இந்த காமாவை நம்ம ஜீரோன்னு ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ P dash into gamma equal zero. சரிங்களா? இப்போ காமா நம்ம எக்ஸுக்கு பதில் கொடுக்கலாமா? இப்போ கொடுக்கும்போது என்னாகும்? இந்த காமான்றது ஒரு பூஜ்ஜியமாக்கியே வருமா? இப்போ த ஃபோர் காமா என்பது பி டேஷ் ஆஃப் எக்ஸின் ஒரு பூஜ்ஜியமாக்கி ஆகும். சரிங்களா? இது எடுத்து எழுதிக்கோங்க.
அப்போ இது பூஜ்ஜியமாக்கியாக இருக்கும்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? N into a n into x power n minus one plus n minus one into a n minus one into x power n minus two plus etcetera plus a one என்பதும் ஒரு பூஜ்ஜியமாக்கி ஆகும். சரிங்களா? இல்லை பூஜ்ஜியமாக்கி காமா ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து காமான்றது பார்த்திங்கன்னா காமா ஆனது ஆல்ஃபா மற்றும் பீட்டாவிற்கு இடையில் அமையும். சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க.